இந்த சமூகத்தில் இன்னும் ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு சமூகம் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மதுவோடு, குடியோடு, வெறியோடு, அனாச்சாரத்தோடு, விபச்சாரத்தோடு வாழுகிறார்கள் என்றால் இளைஞர்கள், துடிப்புள்ளவர்கள், மூத்தவர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள் அந்த பாவத்தை தடுக்க முனைகிற நேரத்தில் ஒரு கூட்டம் வருவார்கள். ஏனப்பா நீங்க மேடை போடுகிறீர்கள்? ஏனப்பா உங்களுக்கு இந்த தேவையற்ற வேலை? ஏன் நீங்கள் இப்படி தாவா செய்கிறீர்கள்? இதால உங்களுக்கு தான பிரச்சனை. இந்த சமூகத்தில் எதிர்ப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எங்களை எதிர்க்கணும்னு சொன்னா அழைப்பாளர்களாகிய உங்களை எங்களை எதிர்க்க வேண்டும் என்றால் இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? பேரை சொல்லி இவங்கெல்லாம் ஜஹ்ராண்ட ஆக்கள், அந்த வெடியோடு அந்த குண்டோடு தொடர்பான ஆக்கள், இதையெல்லாம் சொல்லி சொல்லி முடக்குகிறார்களே, உங்களுக்கு ஏனப்பா தேவையற்ற வேலை என்று மூன்றாவது ஒரு கூட்டத்தார் வருகிறார்கள். ஒரு கூட்டம் பாவம் செய்கிறார்கள், மறு கூட்டம் பாவம் செய்வதை தடுக்க முனைகிற நேரத்தில் மூன்றாவது ஒரு கூட்டம் உங்களுக்கு தேவையில்ல, அவன் தான பாவம் செய்யறான், அவன் தான குடிகாரனாயிருக்கிறான், அவன்ட வீட்டுக்குள்ளதான பிரச்சனை, அவன்ட குடும்பம் தான பிரச்சனை, அவன்ட ஊர்ல தான பிரச்சனை, அவன்ட பாடசாலையில தான பிரச்சனை, அவன்ட பள்ளி வாயலில் தான பிரச்சனை, அவன்ட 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 என்று சொல்லி உதறி தள்ளுகிற அவர்களுக்கு தாவாவை செய்ய விடாமல் தடுக்கின்ற மூன்றாவது ஒரு சாராரை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் யௌமு சபத், சனிக்கிழமை வாசிகள் என்று ஒரு வரலாறை சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த சூரா ஆராஃப் என்ற அந்த அத்தியாயத்தை படித்து பாருங்கள். சுருக்கமாக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன் வாழ்ந்த ஒரு சமூகத்தாருக்கு சொன்னான், சனிக்கிழமைகளில் உங்களுக்கு மீன் பிடித்தல் என்பது தடை என சொன்னான். சனிக்கிழமைகளில் மீன் பிடிப்பது தடை என கட்டளை போட்டான். ஆனால் அந்த சமூகத்தில் இருக்கின்ற ஒரு சாரார் மீன் பிடிக்கின்ற அந்த சனிக்கிழமை நாளில் கடலை பார்க்கிற நேரத்தில் மீனெல்லாம் கரை ஒதுங்குகிறது. ஏனைய 6 நாளில் வராத மீன்கள் எல்லாம் கரை ஒதுங்குவதும் எட்டி பார்ப்பதும் இழுத்து போடுவது போன்றிருந்தது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு டீம் ஹவா, ஆவல், பேராசை, அல்லாஹ் மீது இல்லாத நம்பிக்கை, மீனை பிடிப்பதற்கு ரெடியாகிறார்கள். இன்னும் ஒரு இரண்டாவது கூட்டத்தார், அடே அல்லாஹ் தடுத்தானே, அல்லாஹ் ஹராம்னு சொன்னானே, அல்லாஹ் தடுத்ததை செய்தால் அழிந்து போய் விடுவார்களே, நாசம் வந்துருமே, இப்படி தடுக்க போற நேரம் மூன்றாவது ஒரு கூட்டத்தார், ஏனப்பா உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இன்றைக்கு இருக்கிற டீம்ல இருந்த ஆக்கள் அவங்களோட பரம்பரையோ தெரியா நம்மள்ட்ட சொல்றது, ஏனப்பா தேவையில்லாத வேலை. இத மாதிரி இரண்டாவது சாரார் அந்த முதலாவது சாராரை தடுக்க நினைக்கிற நேரத்தில் அல்லாஹ் அழிக்க போறான், அல்லாஹு மூலிக்கும், அல்லாஹ் அழிக்க போறான், அல்லாஹ்ட வேதனை வரப்போகுது, ஏன் உங்களுக்கு இந்த தேவையற்ற வேலை என்று மூன்றாவது சாரார் இரண்டாவது சாராரை பாவத்தை தடுக்க முனைகிறவர்களை தடுத்து நிறுத்தியதின் காரணத்தினூடாக கூனு கிரதத்தன் ஹாசிஈன், இழிவடைந்த குரங்குகளாக மாறிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிய வரலாறை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அழைப்பு பணியில் மூன்றாவது சாரார் என்பது இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சாரார் பாவம் செய்கிறார்கள் என்றால், பிழையோடு இருக்கிறார்கள் என்றால், மனிதனை ரப்புல் ஆலமீன் பிழையோடு தவறோடு படைத்திருக்கிறான். தவறுக்கு மத்தியில், பிழைக்கு மத்தியில், மறதிக்கு மத்தியில் ரப்புல் ஆலமீனே படைத்திருக்கிற பொழுது, பிழைகளை செய்கிற பொழுது, தவறுகளை செய்கிற பொழுது, மறதியோடு செய்கிற நேரத்தில், இரண்டாவது கூட்டத்தார் தடுக்க முனைகிற நேரத்தில், குர்ஆனை சொல்லுகிற நேரத்தில், ஹதீஸை சொல்லுகிற நேரத்தில், ஏனப்பா உங்களுக்கு தேவையற்ற வேலை என்று தடுக்கிற கூட்டமாக நானும் நீங்களும் இருந்தால் அல்லாஹ் சொன்ன அந்த இழிவு கெட்ட கூட்டம் நாங்களுமா என்று சிந்தித்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை விட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகுபட இன்னும் ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். அழகுபட சொன்னார்கள், எல்லோருக்கும் விளங்கும்படி சொன்னார்கள். இந்த சமூகத்தில் பாவங்கள் நடைபெறுகிற நேரத்தில் மௌனியாக ஒதுங்கிவிடக் கூடாது என்பதற்காக, பிரச்சனை வந்துவிடும் என்பதற்காக ஒதுங்கிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். ஆரம்ப காலத்தில் கடலிலே பயணிப்பதற்காக ஒரு கப்பலில் சீட்டு போட்டு குலுக்கி மேல்தளத்தில் யார் கீழ்த்தளத்தில் யார் என்று சீட்டு போட்டு குலுக்கி பார்த்தார்கள். இதில் அந்த கப்பலில் மேல்தளத்தில் ஒரு சாரார், கீழ்த்தளத்தில் ஒரு சாரார். கப்பல் கடலிலே பயணிக்கிற நேரத்தில் கீழ்த்தளத்தில் இருக்கின்றவர்கள் தண்ணீரை அருந்துவதற்கு அல்லது தண்ணீரை பாவிப்பதற்கு மேல்தளத்திற்கு செல்ல வேண்டும். மேல்தளத்திற்கு செல்லுவது என்பது மேலே மேல்தளத்தில் உள்ளவர்களுக்கு அசௌகரியமாக இருக்கும் என்பதால், பிரச்சனையாக இருக்கும் என்பதால், அவர்களுக்கு தொந்தரவாக இருக்கும் என்பதால், கீழ்த்தளத்தில் இருக்கின்ற நாங்கள் கப்பலிலே ஒரு ஓட்டையை போட்டு தண்ணியை எடுத்துருவோமே என்று நினைக்கிற நேரத்தில் தயாராகுகின்ற பொழுது மேல்தளத்தில் உள்ளவர்கள் பிரச்சனை இல்லை, ஓட்டையை போட்டு தண்ணியை எடுக்கட்டும் விட்டால் கப்பலே தாண்டு போய்விடும். கீழ்த்தளத்தில் உள்ளவர்களும் அழிந்து போவார்கள், மேல்தளத்தில் உள்ளவர்களும் அழிந்து போவார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பாவங்கள் நடக்கிற நேரத்தில் அவர்களோடு அது போகட்டும், நாங்கள் எங்களுடைய வேலையை பார்ப்போம், நாங்கள் தடுக்க தேவையில்லை என்று சொன்னால் இந்த ஊருக்குள் இன்று 4 குடிகாரர்களாக இருக்கின்றவர்கள் இன்னும் 5-10 வருடங்களில் 100, 200, 300 மாறி போவார்கள். உங்கள் பெண் பிள்ளைகள் தெரு ஓரங்களால் நடக்க முடியாத அளவுக்கு இந்த குடிகாரர்களினுடைய மதுப்பாவனையாளர்களினுடைய அட்டகாசம் அதிகரித்து போய்விடும். விட முடியுமா? சொல்ல முடியுமா? அன்பு நிறைந்த சகோதரர்களே, தாவா களத்தை கையில் எடுக்க வேண்டிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். நாம் தாவா களத்தில் கையில் எடுக்கவில்லை என்றால் இந்த சமூகம் சீரழிந்து சின்ன பின்னமாகி நரகுக்குரியவர்களாக மாறி போய்விடுவார்.